மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 14, 15, 16 வசனங்களை வாசித்து பார்க்கும்போது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நாம வெளிச்சமாக மாறணும். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்துடைய ஒளி, உலகத்தின் வெளிச்சம். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளை போல நடந்து கொள்ளுங்க. நாம எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைங்க. இருளின் பிள்ளைங்க இருக்காங்க, வெளிச்சத்தின் பிள்ளைங்க இருக்கிறாங்க. இருளின் பிள்ளைங்க யாரு? பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறவர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைங்க யாரு? இயேசு கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்டவர்கள், இல்லைன்னா பரிசுத்தவான்களாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் தான் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாக காணப்படுகிறது. அதனாலதான் அந்த ரெண்டு உபதேசத்திலையும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உலகத்துக்கு உப்பா இருங்க, நீங்க இந்த உலகத்துக்கு வெளிச்சமா இருங்க. அப்ப ஆண்டவர் இதுல என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, இந்த உப்பும் இந்த வெளிச்சமும் நமக்குரியதல்ல, இல்லைன்னா நமக்காக மாத்திரம் அல்ல, இது மற்றுள்ளவர்களுக்காக. உங்க வீட்டில் இப்போ உப்பு இருக்கு அப்படின்னா நீங்க அந்த உப்பு என்ன பண்ண மாட்டீங்க, மற்ற வீட்டுக்கு எங்க வீட்டில் உப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்து கொடுக்க மாட்டீங்க. கேட்டு வந்தா கொடுப்போம், அது பொதுவாக நாம செய்யற காரியம். ஆனா யாருமே உப்பு இருக்குல்ல, பக்கத்து வீட்டுக்கும் கொஞ்சம் உப்பு வாங்கிட்டு போவோமே அப்படின்னு யாரும் உப்பெல்லாம் வாங்கிட்டு போறதில்லை. கரண்ட் இருக்குன்னு வச்சுக்காங்க, வெளிச்சம் நம்ம வீட்டுக்கு தேவை, கரண்ட் இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லைன்னா பக்கத்தில் ஒரு வீடு கட்டுறாங்க, நீங்க சொல்றீங்க இல்லை நீங்கள் வந்து கரண்டெல்லாம் எடுக்க வேண்டாம், எங்கள் வீட்டில் கரண்ட் இருக்கு, நாங்கள் வெளிச்சம் தாரோம் அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை, இல்லைங்களா? ஏன்னா யாரும் அதை செய்கிறது இல்லை. இந்த உலகத்தில் இல்லை உலக பிரகாரமாக பார்க்கும்போது யாரும் அதை செய்வதில்லை. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, நாம உலகத்துக்கு உப்பாக இருக்கணும், உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கணும். அப்போ அதோடைய பொருள் என்ன? ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தனக்குரியதல்ல பிறருக்குரியதை தேட வேண்டும். அப்படின்னா மற்றுள்ளவர்களை ஆதாயப்படுத்தி கொள்ள வேண்டும், மற்றுள்ளவர்களை இரட்சிப்புக்குள் நடத்த வேண்டும், சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், ஜனங்களை இருளில் இருந்து காப்பாற்ற வேண்டும், அதாவது நரகத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்கிறதான எண்ணம் உடையவர்களாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இதுடைய சாராம்சம் அதுதான். முதல்ல இந்த 3 வசனத்திலிருந்து நாம புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம மற்றுள்ளவர்களுக்காக வாழணும். ஆண்டவர் மற்றுள்ளவர்களுக்காக வாழதான் அந்த உலகத்துக்கு வந்தார், இல்லைங்களா? வேதம் சொல்லுகிறது, நல்லவங்களெல்லாம் பரலோகத்துக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக இயேசு வந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு? இல்லை, பாவிகளையெல்லாம் ரட்சிப்புக்குள் நடத்தி பாவிகளுக்கு மனம் திரும்புதலை கட்டளையிடும்படி பாவிகளுக்காக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அந்த ஜனங்களை மீட்கும்படியாக இயேசு வந்தார். இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம சொல்லுவோம்ல, நம்ம இயேசுவை போல மாறணும், இயேசுவை போல மாறணும். ஜெபம் பண்ணும் போதெல்லாம் சொல்லுவோம், ஆண்டவரே உம்மை போல எங்களை மாற்றிருங்க. ஒரு பாட்டு கூட இப்படி எழுதியிருக்காங்க. ஒரு சகோதரி அந்த பாட்டை பாடுவாங்க, உம்மை போல மாறணுமே, உம்மை போல மாறணுமே. நல்ல ஒரு காரியம். அந்த பாட்டில் கூட அந்த வீடியோ எடுத்திருக்கும் போது சில காரியங்களை நமக்கு புரியும்படி அவங்க அதில் ஒரு கதையாக எடுத்து காமிச்சிருப்பாங்க இல்லைங்களா? உம்மை போல், அதை கோபம் இல்லைன்னா ஒரு எரிச்சல், இல்லைன்னா ஒரு தவறான கேரக்டர் இருக்கிறவங்க இயேசுவை போல இல்லை. அதனால தான் அந்த பாட்டில் அதை எடுத்திருக்காங்க. அதில் வந்து சொல்கிறாங்க, ஆண்டவரை போல மாறணும். அதுக்கு அவங்க ஒரு உதாரணங்களை எடுத்து நமக்கு காமிச்சிருக்கிறாங்க. அது சிம்பிள் காரியம்தான். அது போல் நிறைய காரியம் இருக்கிறது. நாம் இயேசுவை போல மாறணும். இந்த உபதேசத்துடைய சாராம்சமே நாம் மற்றுள்ளவர்களுக்காக மாறணும். நாம் மாறியே தீரும். அதுக்கு வேற ஒரு ஆப்ஷன்ஸ் கிடையாது. நீங்கள் உங்கள் குடும்பத்தை ரட்சிக்க பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் அந்த வசனங்களை நல்லா படித்து பாருங்க. விளக்க கொளுத்திட்டு ஒரு பெரிய கூடையோ இல்லைன்னா ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து அதை மூடி வச்சா அது என்ன பிரதிபலன்? இப்போ உங்களுக்குள்ள வெளிச்சம் வந்துட்டு, வெளிச்சம் தான் யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த வெளிச்சம் உள்ள வந்துட்டு அப்படின்னா அந்த வெளிச்சம் மற்றுள்ளவர்களுக்கும் பிரயோஜனமுள்ளதாக மாறணும். நான் ரட்சிக்கப்பட்டேன், என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டுட்டு அப்படின்னு சொல்லி திருப்தி அடையவே கூடாது. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் மற்றுள்ளவர்கள் ரட்சிக்கப்படணும், இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வரணும் என்கிற வாஞ்சியோடு கூட அவங்க வெளிச்சம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இதில் அதுதான் தெளிவாக ஆண்டவர் சொல்றாரு, நீங்க மலையில் மேல் இருக்கிற பட்டணம், நீங்க மறைந்திருக்க மாட்டீங்க. நீங்க ஒரு ஊர்ல இருந்தீங்கன்னா நீங்க வெளிச்சமா இருக்கிறீங்க. அந்த ஊருக்கு வழிகாட்டி நீங்க தான். அந்த ஊர் இருளில் இருக்கிறது அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை காண்பித்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு, கடமை உங்க மேல இருக்கிறது.